Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான வெங்காய சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது நீங்கள் உங்கள் குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் கூட செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமே செஞ்சு கொடுத்துடலாம். நான் அதுக்காக ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். 2-3 டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் கொஞ்சம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, 2 கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு வெங்காயம் கட் பண்ணி உள்ள ஆட் பண்ணியிருக்கேன். நான் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லா காரம் சேர்ப்பீங்கன்னா ஒரு 2-3 கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் குழந்தைகளுக்காக செய்கிறனால 1 தான் ஆட் பண்ணியிருக்கேன். 2 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இடித்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நான் கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன், அதே உள்ள ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஊற வச்சுருக்க சாதத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன். அதுக்காக 1.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான Onion rice கிடச்சிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.